உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல நம்ம தொடர்ந்து பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்புகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு நான் பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டம். இப்போ முதலாவது நான் பார்க்க போற மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். இதுல மொத்தம் 5 பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா கந்தர்வக்கோட்டை தனி தொகுதி. கந்தர்வக்கோட்டை தனி தொகுதியில கடந்த முறை பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்க போட்டியிட்டாங்க. அதே போல அதிமுக இங்க நேரடியாக போட்டியிட்டாங்க. அதன் கட்சி வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சின்னதுரை அவர்கள் இங்கு போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் ஜெயபாரதி அவர்கள் போட்டியிட்டாங்க. இவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் சின்னதுரை அவர்கள் 69,710 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஜெயபாரதி அவர்கள் 56,989 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். ஸோ தற்போதைய சூழல்ல கந்தர்வக்கோட்டை தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 38%, அதிமுக 36%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 5%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 8%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல்ல கந்தர்வக்கோட்டை தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் வந்து திமுக தான் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதாவே சொல்றாங்க. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அமமுக வந்து இங்க கணிசமான வாக்குகளை வந்து அதிமுக வாக்குகளை பிரிக்கிறாங்க. அதனால வந்து திமுக இங்க ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி விராலிமலை தொகுதி. விராலிமலை தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த பழனியப்பன் அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் போட்டியிட்டார். அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா பழனியப்பன் அவர்கள் 78,581 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் 1,02,179 வாக்குகள் பெற்று அதிகப்படியான வாக்குகளில் வெற்றி பெற்றார். ஸோ தற்போதைய சூழல்ல விராலிமலை தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 36%, அதிமுக 47%, தமிழக வெற்றி கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல விராலிமலை தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் வந்து மீண்டும் விஜயபாஸ்கர் அவர்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் அவர் தனிப்பட்ட செல்வாக்கு அந்த தொகுதியில அவர் எந்த கட்சியில போட்டியிட்டாலும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அமமுக வந்து பெரிய வாக்குகளை பிரிக்கல. ஏன்னா முக்கிய அதிமுக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து CR Vijayabaskar பின்னாடி தான் இருக்காங்க. ஸோ அதனால வந்து அமமுகவால இங்க கணிசமான வாக்குகளை பிரிக்க முடியல. அதனாலுமே வந்து ஈஸியா வந்து விஜயபாஸ்கர் இங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி புதுக்கோட்டை தொகுதி. புதுக்கோட்டை தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த முத்துராஜா அவர்கள் போட்டியிட்டு இருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் கார்த்திக் தொண்டைமான் அவர்கள். இவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் முத்துராஜா அவர்கள் 85,802 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் கார்த்திக் தொண்டைமான் அவர்கள் 72,801 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல புதுக்கோட்டை தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 41%, அதிமுக 42%, தமிழக வெற்றிக் கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல புதுக்கோட்டை தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறியான தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 1% வாக்கு வித்தியாசம் தான் வந்து அதிமுகவும் திமுகவுக்கும் இருக்கு. ஸோ வந்து இதெல்லாம் கூட்டணி நிலைப்பாடெல்லாம் ஃபைனலைஸ் ஆனதுக்கப்புறம் இந்த தொகுதி வந்து கிளியரா தெரியும். பட் தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை தொகுதி வந்து ஒரு இழுபறியான தொகுதி. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திருமயம் தொகுதி. திருமயம் தொகுதியில கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த தற்போதைய அமைச்சர் ரகுபதி அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த வைரமுத்து அவர்கள் போட்டியிட்டாங்க. கடந்த முறை இவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த வேட்பாளர் ரகுபதி அவர்கள் 71,349 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் வைரமுத்து அவர்கள் 69,967 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். கடந்த முறையை பாத்தீங்கன்னா சின்ன வித்தியாசத்துல தான் வந்து திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ தற்போதைய சூழல்ல திருமயம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 39%, அதிமுக 42%, தமிழக வெற்றி கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, அமமுக 2%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல திருமயம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா அதிமுக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கிறத மக்கள் இங்க சொல்றாங்க. கடந்த முறை இங்க திமுக வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த முறை வந்து அவங்க பீட் பண்ணிட்டு அதிமுக இங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி ஆலங்குடி தொகுதி. ஆலங்குடி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் போட்டியிட்டார். அவர் எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த தர்ம தங்கவேல் அவர்கள் போட்டியிட்டார். இவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் மெய்யநாதன் அவர்கள் 87,935 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் தர்ம தங்கவேல் அவர்கள் 62,088 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். ஸோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 46%, அதிமுக 39%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, அமமுக 3%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா இங்க வந்து திமுக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஏன்னா வந்து கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மார்ஜின்ல தான் வந்து திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கார். அவருக்கு அந்த தொகுதி மக்களிடையே ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கு. அதன் காரணத்தினால திரும்பவுமே வந்து அவருக்கு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி அரந்தாங்கி தொகுதி. அரந்தாங்கி தொகுதியில கடந்த முறை வந்து திமுக கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் இங்க போட்டிட்டாங்க. அதே போல அதிமுக வந்து இங்க நேரடியா போட்டிட்டாங்க. அவங்க வேட்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் ராமச்சந்திரன் அவர்கள் 81,835 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ராஜநாயகம் அவர்கள் 50,942 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். கடந்த முறை வந்து காங்கிரஸ் வந்து பெரிய மார்ஜினில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ தற்போதைய சூழல்ல அறந்தாங்கி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 41%, அதிமுக 33%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 6%, தேமுதிக 3%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 4%, மற்றவை 6%. அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா இங்க வந்து திரும்பவும் திமுக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தொகுதி வந்து திரும்பவும் வந்து காங்கிரஸ் ஒதுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ அதனால வந்து காங்கிரஸ் ஆன கணிசமான வாக்குகளும் இங்க இருக்கு. சோ திமுக காங்கிரஸ் கூட்டணி மிக எளிதாக இங்க வெற்றி பெற போறாங்க. இப்ப நம்ம மொத்தமா இருக்கிற 6 தொகுதிகளை பார்த்தோம். 6 தொகுதிகள்ல திமுக 3 தொகுதிகளிலும் அதிமுக 2 தொகுதிகளிலும் ஒரு தொகுதி இழுபறியாகவும் இருக்கும். சோ இதுதான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தோட நிலவரம்.
அடுத்தபடியாக நம்ம வந்து சிவகங்கை மாவட்டத்தை பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்துல 3 பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா காரைக்குடி தொகுதி. காரைக்குடி தொகுதியில கடந்த முறை காங்கிரஸ் போட்டிட்டாங்க. அதே போல அதிமுக கூட்டணியில பிஜேபி இங்க வந்து நேரடியா போட்டிட்டாங்க. காரைக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் இங்க போட்டிட்டாங்க. அதே போல அதிமுக கூட்டணி கட்சியான பாஜக இங்க போட்டிட்டாங்க. அவர்கள் வேட்பாளர் மற்றும் அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். காங்கிரஸை சேர்ந்த மாங்குடி அவர்கள் போட்டியிட்டு 75,954 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் ஹெச் ராஜா அவர்கள் 54,365 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். இந்த அதிமுக கூட்டணி தோக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அமமுக வந்து மிகப்பெரிய வாக்குகள் வந்து பிரிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கணிசமான வாக்குகள் தொகுதியில இருக்கு. சோ தற்போதைய சூழல்ல காரைக்குடி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 35%, அதிமுக 33%, தமிழக வெற்றி கழகம் 9%, நாம் தமிழர் கட்சி 5%, தேமுதிக 3%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 12%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்து அந்த தொகுதியில மீண்டும் காங்கிரஸ் வெற்றி பெறத்தான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து அமமுக கணிசமான அதிமுக வாக்குகளை பிரிக்கிறாங்க, தேமுதிகவும் கணிசமான வாக்குகளை பிரிக்கிறாங்க. சோ அதனால வந்து இந்த தொகுதியை திமுக ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திருப்பத்தூர் தொகுதி. திருப்பத்தூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த மருது அழகுராஜ் அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். மருது அழகுராஜ் இப்ப அதிமுக இல்ல, அவர் சமீபமா வந்து திமுக இணைந்திருக்கிறார். சோ அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். கடந்த முறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் 1,03,682 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட மருது அழகுராஜ் அவர்கள் 66,308 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 44%, அதிமுக 35%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, அமமுக 4%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா திரும்பவும் வந்து அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் வெற்றி பெறத்தின வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் யாதவ சமுதாய மக்கள் அதிகமா இருக்கிறதுனால பெரிய கருப்பன் அவர்களுக்கு இந்த தொகுதி வந்து ஆதரவா இருக்கு. அது மட்டும் இல்லாம அமமுகவும் கணிசமான வாக்குகள் இங்க பிரிக்கிறாங்க. அதனால ஈஸியாவே பெரிய கருப்பன் அவர்கள் திரும்பவும் இங்க வெற்றி பெறத்தின வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி சிவகங்கை தொகுதி. சிவகங்கை தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்குனாங்க. அவரை எதிர்த்து அதிமுக வந்து இங்க நேரடியா போட்டிட்டாங்க. அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் குணசேகரன் அவர்கள் 70,900 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்கள் 82,153 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். ஸோ தற்போதைய சூழல்ல சிவகங்கை தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 36%, அதிமுக 36%, தமிழக வெற்றி கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 6%, தேமுதிக 1%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 10%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல சிவகங்கை தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து இழுபறியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா இங்க அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. இருந்தாலும் இந்த முறை வந்து இழுபறியா இருக்கு. திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் இருந்தாலும் கூட அமமுக கணிசமான வாக்குகள் இங்க பிரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ops தாக்கமும் இந்த தொகுதியில கொஞ்சம் இருக்கு. அதனால இந்த முறை வந்து அதிமுக வெற்றி பெறாம இந்த தொகுதி இழுபறியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை நல்ல கூட்டணிகள், அதாவது தேமுதிக போன்ற கட்சிகள் அதிமுக கூட்டணி பக்கம் வந்தா இந்த தொகுதியில வந்து அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். பட் தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா இது ஒரு இழுபறியான தொகுதியா தான் இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி மானாமதுரை தனி தொகுதி. மானாமதுரை தனி தொகுதியை கடந்த முறை திமுகவை சேர்ந்த தமிழரசி அவர்கள் போட்டிட்டாங்க. அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த நாகராஜன் அவர்கள் போட்டிட்டு இருக்கிறார். கடந்த முறை திமுக வேட்பாளர் தமிழரசி அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 89,364 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் நாகராஜன் அவர்கள் 75,273 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல மானாமதுரை தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 39%, அதிமுக 38%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 6%, தேமுதிக 2%, அமமுக 5%, மற்றவை 3%. தற்போதைய சூழல்ல மானாமதுரை தனி தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதியில வந்து திரும்பவும் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். காரணம் என்ன பாத்தீங்கன்னா இந்த தொகுதியிலுமே அமமுக வந்து கணிசமான வாக்குகள் அதிமுக வாக்குகளை பிரிக்கிறாங்க. அதனால திமுக ஈஸியா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இப்ப நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற 4 தொகுதிகளையும் பார்த்தாச்சு. 4 தொகுதிகள் நிலவரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா திமுக 2 தொகுதிகளிலும் இழுபறியா 2 தொகுதியும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த முறை அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகளே வந்து திரும்பவும் அவங்களால வெற்றி பெற முடியல. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அமமுக கணிசமான வாக்குகளை பிரிக்கிறதுனாலதான். இப்ப நம்ம பார்த்த புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டத்துல அதிமுக தோல்விக்கு காரணமா பல தொகுதிகள்ல அமமுக இருக்கு. சோ அவங்க கணிசமான அதிமுக வாக்குகளை பிரிக்கிறதுனால அதிமுகவால பல தொகுதிகளை வெற்றி பெற முடியல. ஒருவேளை அமமுக வந்து அதிமுக கூட்டணிக்குள் வந்தா கண்டிப்பா பல தொகுதிகள் வந்து அதிமுக வெற்றி பெறலாம். ஆனா தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா அமமுக வந்து தனியா தான் இருக்காங்க. அவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. சோ அதனால பல தொகுதிகள்ல அதிமுக வெற்றி வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.